சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். பெண்கள் ஆடையும் இங்கே வந்து ஆண்கள் ஆடையும் போட்டிருக்கு. பெட்ரிக் துணியும் தான் இருக்குது. இங்கே பாருங்க, அனைத்து விதமான ஆடைகளும் வந்து இங்கே கிடக்கின்றது. பெண்களுக்குரிய செக்ஷன் வந்து பார்த்து கொண்டிருக்கோம். இந்தியாவோட மெட்டீரியலில் வந்து இங்கே அந்த ஆடை வந்திருக்கு. இங்கே பாருங்க, நம்மளோட தமிழர்கள் வந்து என்னன்னு சொல்ல போனால் இன்னும் சொப்போ சல்வாரான்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு ஆடை தான் இது. வெட்டிங் கேக் வெட்டுறாங்க கூட வந்து இந்த ஃப்ரோக் போட்டு தான் வெட்டுறாங்க. அதே போல் வந்து இந்த ஃப்ரோக் இருக்குது. பிரிச்சு கார்டனில் பெரிய வேலையாக இருக்குது வந்து. அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு. இங்கே பாருங்க, பார்த்தோம் நாம வந்து விரும்பி போடுற டெனிம் ஜீன்ஸ் இருக்குது, டெனிம் ஷோர்ட்ஸ் இருக்குது, கொட்டன் ஜீன்ஸ் இருக்குது, கொட்டன் ஷோர்ட்ஸ் இருக்குது. சுருக்கு வச்ச காலுக்கு சுருக்கு வச்ச டெனிம் இருந்து அனைத்து துணியும் க்ளீனான சின்ன கலரும் கிடக்குது, பெரிய கலரும் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டெனிமே வச்சிருக்கிறாங்க. ட்ரெண்டிங்கை போய் சொல்லிட்டு பாக்ஸ் மாடல்கள், அந்த டிசைன் போட்ட ஷர்ட்டுகள், பெட்ரிக் சாரன், சும்மா நார்மல் சாரன், 999 999 999 சாரன். சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் உதயன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னோம்னா மண்டூரில் நிற்கிறேன். நம்மளோட வெல்லாவெளி பிரதேசத்தில் இருக்கின்ற மண்டூர் கிராமத்தில் நின்று கொண்டிருக்கோம். மண்டூரில் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நம்மளோட மக்கள் வங்கி பக்கத்தில் இங்கே வந்து சொன்னால் நம்மளோட மண்டூர் பிரசித்தி பெற்ற மண்டூர் முருகன் ஆலயத்துக்கு போகிற பிரதான வீதியில் நாங்கள் மார்க்கெட்டுக்கு நின்று கொண்டிருக்கோம். நாங்கள் இப்போ எங்கே வந்திக்கோம்னு சொன்ன பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஆடையத்துக்கு வந்தீங்க. அயோத்த ஆடையகத்துக்கு நாங்கள் நின்று கொண்டு இருக்கின்றோம். இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து மண்டூர் வெல்லாவெளியில் காணப்படுற எல்லா இது வந்து நாங்கள் வந்து எங்கே சொல்கிறோம்னா காத்தான்குடி, மட்டக்களப்பு, களுவாஞ்சிக்குடி, சென்ட்ரல் கேம்ப் போன்ற இடங்கள் நாங்கள் உடுப்புகள் எடுக்க போகிறோம். என்னது பிறந்த நாளாக இருக்காட்டா அப்படி பண்டிகை நாட்களுக்கு எடுக்க போகிறோம். ஆனால் நாங்கள் வந்து எங்களுடைய பிரதேசத்தில் வந்து ஒரு அயோத்தி ஆடைகள் மட்டும் திறந்திருக்காங்க. வாங்க அங்கே போய் எப்படியான ஆடைகள் இருக்குன்றது நம்ம உள்ளுக்கு போய் பார்க்கலாம். சரி, நாங்கள் இப்போ என்ன சொன்னால் கடைக்கு உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் போனி பாருங்கன்னு சொன்னால் பெண்கள் ஆடையும் இங்கே வந்து ஆண்கள் ஆடையும் போட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து இரண்டு பேர் நிற்கிறாங்க, கடையை முதலாளி மாதிரி நிற்கிறாங்க. வாங்க உள்ளுக்கு போய் எப்படி எப்படி ஆடைகள் இருக்குன்றது நான் பார்க்கலாம். உள்ளுக்கு வாங்க. இன்னும் என்ட்ரன்ஸை பார்த்துட்டேன். இப்போ எப்படி எப்படியான உடுப்புகளை போயிருக்காங்கன்றதை பார்த்துட்டேன். இப்போ ஆண்கள் உடுப்பு பிடிக்கும். இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்து உள்ள நினைச்சிட்டோம். இப்போ பார்த்தோம்னா ஒவ்வொரு செக்ஷனாக வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன உடுப்புகள் யாருக்கு இருக்குது, பெண்களுக்கு எப்படி உடுப்புகள் இருக்குது, சின்ன பிள்ளை சிறுவர்களுக்கு எப்படி பெண் சிறுவர்களுக்கு இருக்கின்றது, எப்படி ஆண்களுக்கு இருக்கின்றது நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, இப்போ நாங்கள் ஒரு செக்ஷனுக்கு வந்திருக்கோம். என்னன்னு சொன்னால் இப்போ வந்து சின்ன பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுக்குரிய ஒரு ஆடை இருக்கக்கூடிய ஒரு செக்ஷனில் தான் நிற்கிறாங்க. இப்போ வந்து அதுக்கு மேலே பார்த்துக்கணும்னு சொன்னால் பெண்களுக்குரிய உடைகளும் இருக்குது. ஃபேக்ட்ரிக் துணியிலான ஓ, பெட்ரிக் துணியிலான நைட்டிகள், டிஸ்கோஸ் துணி. ஏன்னா பெட்ரிக்கில் வந்து டிஸ்கோஸில் டிசைன் போட்ட மாதிரி டிஸ்கோஸ் துணியில் வந்து பெண்களுக்கான ஆடை இருக்குது. அதே போல் வந்து பெட்ரிக் துணியில் வந்து மற்ற துணி இருக்கின்றதுன்னா பெட்ரிக் தான் என்ன பெட்ரிக் துணியும் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அனைத்து விதமான ஆடைகளும் வந்து இங்கே கிடக்கின்றது. பெண்களுக்குரிய செக்ஷன் பார்த்து கொண்டிருக்கோம். அதே போல் பார்த்துக்கொண்டா இஞ்சால வந்து டவல் இருக்குது. அதே போல் இங்கே வந்து உங்களுக்கான சிறுவர்களுக்குரிய ஆடைகளும் இருக்குது. மற்றது வந்து அப்பா இப்படியே திரும்பி வந்தால் இங்கே பாருங்க, இப்போ எங்களோட தமிழ் கலாச்சாரங்கள் அந்த தமிழர்கள் வந்து கூட கோயில்களுக்கு போகிறதுக்குரிய என்ன சொல்கிற பஞ்சாபின்னு சொல்லுவாங்க, இந்தியன் ஆடைகள்னு சொல்லுவாங்க. அதுகள் அப்படியான ஆடைகள் வந்து இங்கே போட்டுருக்குறாங்க. திருச்சி கடலாம் தானே இது பேர் கொட்டுன்னு தானே என்ன கொட்டுன்னு இந்தியாவோட மெட்டீரியலில் வந்து இங்கே இந்த ஆடை வந்திருக்கு. இங்கே பாருங்க, நம்மளோட தமிழர்கள் வந்து என்னென்னு சொல்ல போனால் இன்னும் சொப்போ சல்வாரான்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு ஆடை தான் இது. இங்கே பாருங்க, நல்ல டிசைனில் நல்ல குவாலிட்டியானதாக இருக்குது. நாங்கள் வந்து ஏனைய பிரதேசங்களுக்கு நாங்கள் எடுக்க நாங்களுக்கு ஆடைகளை தெரிவு செய்ய போகிறோம். ஆனால் நம்மட பிரதேசத்திலே நல்ல ஒரு கடை ஒன்று வன்னியராக திறந்திருக்காங்க. நமக்கு நிவர்த்தியான ஆடைகளை வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது வந்து இது செக்ஷன் ஃபுல்லாக வந்து நான் சொன்னது இந்தியன் மெட்டீரியல் மாதிரி எல்லாம் வந்து சல்வார் ஐட்டங்கள், டாப் ஐட்டங்கள். அதே மாதிரி மேலே வந்து ஃப்ரோக் மாதிரி நெட் வச்சு ஃப்ரோக் மாதிரி இருக்குது. அது மாதிரி தான் என்ன மேலே இருக்கிறது வந்து அந்த இந்தியாவோட மெட்டீரியலில் சேர்ந்தது தான் ஃப்ரோக் வச்சது. அதே போல் இங்கெல்லாம் வந்து துணிகள், நீங்கள் எல்லாரும் வந்து இப்போ துணி தானே கூடுதலாக துணி எடுத்து எல்லாரும் ஆடைகளை இப்போ வந்து நிகழ்ச்சி செஞ்சு கொண்டிருக்காங்க. அதே போல் வந்து அதுக்குள்ளே வைக்கிற துணிகள். இது சாரி அண்ணா, ப்ளவுஸ் பீஸா? இங்கே வந்து நீங்கள் சாரி எடுக்கிறது மட்டும் இல்லை, வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு அந்த சாரிக்குரிய சட்டைக்குரிய அந்த துணிகளும் வந்து இங்கே நீங்கள் எல்லா நிறத்துலையும் வந்து நல்ல குவாலிட்டியான துணியில் வந்து எல்லாம் வந்து இங்கே வந்து பேக் பண்ணியிருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா டிசைன் போட்ட துணிகளும் இருக்கு. எல்லாம் வந்து பப்ளின் என்ன பப்ளின் துணிகளும் இருக்குது. இது வந்து ஃப்ரோக் தானே அண்ணா? 40 ஃப்ரோக், 40 ஃப்ரோக் இங்கே வச்சிருக்கிறாங்க தான். பிறந்த நாள் வீட்டுக்கு வெட்டிங் வீட்டுக்கெல்லாம் வந்து இப்போ சொல்ல போனால் வந்து ஃப்ரோக் தான் மெயினாக இருக்குது. இப்போ வெட்டிங்கோ ஒரு பர்த்டே வீடோ ஒரு he birthday கொண்டாடுறதோ ஒரு சின்ன பிள்ளைகள முதலாவது பர்த்டே கொண்டாடுறதோ இப்போ வந்து ஃப்ரோக் தான் இல்லை. இப்போ வெட்டிங் கேர்ளே கூட வந்து இப்போ வெட்டிங் கேக் வெட்டுறாங்க கூட வந்து இந்த ஃப்ரோக் போட்டு தான் வெட்டுறாங்க. அதே போல் வந்து இப்போ அந்த ஃப்ரோக் இருக்குது. பிரிச்சு கார்டனில் பெரிய வேலையாக இருக்குது வந்து. அதே போல் வந்து இங்கே பாருங்கள், கீழே எல்லாம் துணி செக்ஷன் இருக்குது.
இங்கே துணி போட்டிருக்கிறாங்க. சரி, ஓகே. நாங்கள் இப்போ அங்கால சைட்லேருந்து வந்து பெண்களுக்குரிய அந்த செக்ஷன் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்குரிய. இங்கே பாருங்க, பார்த்தோம் நம்ம வந்து விரும்பி போடுற டெனிம் ஜீன்ஸ் இருக்குது, டெனிம் ஷோர்ட்ஸ் இருக்குது, கொட்டன் ஜீன்ஸ் இருக்குது, கொட்டன் ஷோர்ட்ஸ் இருக்குது. இப்போ விதம் விதம் விதமான துணிகளில் வந்து உங்களுக்கான ட்ரௌசர் ஜீன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க. ஐயம்மா, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் விரும்புகிற அந்த சுருக்கு வச்ச, காலுக்கு சுருக்கு வச்ச டெனிம் இருந்து அனைத்து துணியும் ப்ளெயினான சின்ன கலரும் கிடக்குது, பெரிய கலரும் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டெனிமே வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, கீழே வந்தீங்கன்னா அந்த சிறுவர்களுக்கு சின்னாக்களுக்குரிய அந்த சின்ன ஷோர்ட்ஸுகள், நம்மளோட அந்த 4 வயசு, 5 வயசு, 6 வயசுக்குரிய ஆட்கள்ட்ட ஷோர்ட்ஸுகள் எல்லாம் இப்போ இந்த செக்ஷனில் அப்படியே வச்சிருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒஃபிஷியல் ஷர்ட்டு, ஒஃபிஷியல் ஷர்ட் ஃபுல்லாக அடிக்கும் எல்லா மெட்டீரியலுமே. அந்த ஒஃபிஷியல் ஷர்ட் இந்தியனுக்குரியது, சும்மா நார்மல் டிஷர்ட்டுக்குரியதெல்லாம் போட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ரெண்டிங்காக போய் கொண்டு இந்த டிஷர்ட்டு தான் இங்கே ரெண்டிங் டிஷர்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா அது இப்போ இங்கே வந்து ஒன்று வந்திருக்கு. நீங்கள் இங்கே வந்து எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இங்கே பாருங்கள், பெல்லஸ் ஒயிட் ஷர்ட் வந்து இப்போ போய் கொண்டு இப்போ ட்ரெண்டிங்காக போய் கொண்டு ஷர்ட்டு, பாக்ஸ் மாடல்கள், அந்த டிசைன் போட்ட ஷர்ட்டுகள், பெட்ரிக் சாரன், சும்மா நார்மல் சாரன் 999, 999 தான், 999 சாரன், நெசவு சாரன், எல்லாமே. இதெல்லாம் வந்து ஆண்கள் செக்ஷன். இந்த அளவு வந்து ஆண்களுக்கு செக்ஷனாக தான் அந்த உடுப்பெல்லாம் வச்சிருக்கிறாங்க. மேலே பார்த்தோம்னு சொன்னால் வேட்டிகள். இப்போ தமிழருக்கு இப்போ வந்து இப்போ இனி வரப்போகிற இந்த எதிர்கொண்டு வாரது வந்து எங்கள்கிட்ட தமிழர்களுடைய பண்டிகை, அது சிங்கள தமிழ் புத்தாண்டு தான் வந்து கொண்டிருக்கு. அதுக்கான வேட்டிகள்லாம் இங்கே இருக்குது. உங்களுக்கு தேவையான வேட்டிகளை வந்து நம்ம மண்டுள்ள பிரதான வீதியில் இருக்கின்ற அயோத்தி ஆடைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதுதான் ஆண்களுக்கு. கீழேயும் எல்லா வேட்டி, இந்தியன் வேட்டி இருக்குது. மற்ற வந்து கலர் வேட்டி, வெள்ளை வேட்டி எல்லாமே இங்கே வச்சு கொண்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, வாங்க அடுத்தது மேலே பார்க்கலாம். சரி, ஓகே, நாங்கள் இப்போ வந்து இந்த கடையில் வந்து ரெண்டு கடைகளை பிரிச்சிருக்காங்க. ஒன்று மேலுக்கும் பிரிச்சிருக்காங்க, கீழுக்கும் பிரிச்சிருக்காங்க. நாங்கள் பார்த்தது வந்து கீழுக்கு இருக்கிற அந்த பிரிவை தான் பார்த்துங்க. வாங்க மேலே போய் எப்படியான உடைகள் இருக்கின்றதை பார்த்துட்டு வரலாம். பார்த்தீங்களா, அப்படி எல்லாம் அப்படி நிவேத்தியான முறையில் அப்படி அழகான படிகள் போட்டு வடியை செஞ்சுருக்காங்க. வாங்க எப்படி இப்படியான ஆடைகள் இருக்குன்றதை பார்க்கலாம். ஆனால் லைட்டாக போடுங்கண்ணா.
கட் பண்ணி இருட்டா தெரியும், லைட்டை போட்டுட்டோம். சரி, நாங்கள் இப்போ கீழே இருக்கிற உடுப்புகளை வந்து ஆண்களுக்குரிய பெண்களுக்குரிய ஆடைகளை பார்த்துட்டோம். மேலே இருக்கிற முழுவதும் வந்து பெண்களுக்குரிய ஆடையாக இருக்குது. அனைத்தும் வந்து விலை குறைஞ்ச ஒரு தரமான விலையில் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு குறைஞ்ச விலையில வந்து தரமான உடைகளை பெற்றுக்கொள்கிற மாதிரி இந்த மேல் செக்ஷனை வந்து அளவு கேர்ள்ஸுக்கு தான் செஞ்சுருக்காங்க. பெண்களுக்காக தான் இந்த மேல் ஃப்ளோர் வந்து அமைச்சிருக்காங்க. வாங்க எப்படி எப்படி உடுப்புகள் இருக்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்க, இப்போ நார்மல் டோப் இந்த சொல்லுவாங்க, இடுப்புக்கு இது வச்சது வந்து சல்வார்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பிரிண்டிங் அப்படின்ற உடுப்பெல்லாம் வந்து இங்கே வந்து விலை குறைஞ்சதில் மேலே போட்டு முழுதும் வந்து விலை குறைஞ்ச ஒரு இதாக தான் இந்த மேல் ஃப்ளோர் வந்து அமைச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல்ல இருந்து எல்லாம் உங்களுக்கு குவாலிட்டியானது எல்லாம் குவாலிட்டி எல்லாம் நல்ல நல்ல தரமானதை தான் வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நீங்கள் பாருங்க பாருங்க, இந்த நெசவு துணியில் வாரதுகள் எல்லாம் படி நிவர்த்தியாக வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அந்த பிரிண்ட் துணி உண்டு சின்னாக்களுக்குரியது எல்லாம் செஞ்சு செஞ்சியாக வச்சிருக்கிறாங்க. இப்படியே இருக்கிறதெல்லாம் வந்து எல்லா பெண்களுக்கு தான், அனைத்தும் பெண்களுக்கு. இங்கே பாருங்க, இப்போ சிறார்களுக்குரியது, சிறுவர்களுக்குரிய ஒரு பிரிவாக இருக்குது. பாருங்க, இந்தா இருக்குது சின்னாக்களுக்கு, குட்டியாக்கள், நம்மட சின்ன ஒரு வயதாக்கள், 2 வயசு 3 வயசு உரியாக்களுக்கான, 4 5 வயசு உரியானாக்களுக்கான உடைகள் இங்கே இருக்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, சின்ன குட்டியாக்கள் உடுப்புகள் எல்லாம் மேல வந்து பெண்களுக்கே நிவர்த்தியாக செய்யப்பட்டிருக்கு. இது வந்து பெண்களுக்கான ஸ்கர்ட் என்று சொல்லுவாங்க. ஸ்கர்ட் செக்ஷன் அப்படி அந்த பாவாடை தமிழில் சொல்லுவாங்க, அந்த பாவாடை தாவணின்னு சொல்லுவாங்க. அது அந்த செக்ஷனில் இப்படி போட்டிருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் இருந்திருக்கு, எல்லா துணிகளும் இருந்திருக்கு. நார்மல் இருந்து கொஞ்சம் விலை கூடியது, விலை கூடியதுன்ற மாதிரி இல்லை, அனைத்தும் வந்து விலை குறைஞ்சதாக தான் இருக்குதே தவிர விலை கூடியது இல்லை. மேலே இருக்கிற ஃப்ளோரில் வந்து நீங்கள் வந்து கூடிய விலை குறைஞ்ச விலையில வந்து நீ குறைஞ்ச விலையில வந்து நீங்கள் வந்து ஆடையில இங்கே பெற்றுக்கொள்ளலாம். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் தரமான ஒரு தரமான உடைகளாக தான் எல்லாம் அனைத்துமே காணப்படுது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நெசவு துணிகள்.
களுவாஞ்சிக்குடி, கல்முனை, காத்தான்குடி, மருதமுனை, சாய்ந்தமருது இப்படியான பிரதேசங்களுக்கு தான் நாங்கள் எங்களோட உடுப்புகள் எடுக்க போகிறோம். அதே உடுப்புகளை தான் இங்கே நம்மளோட மண்டூர் பிரதேசத்தில் வந்து இந்த உடுப்பு வந்து முழு வந்து எங்கே ஆஃபர் போடுறவங்களோ அதே மாதிரி தான் விலை குறைஞ்ச அளவில் போட்டிருக்காங்க. அந்த உடுப்பு அளவையும் வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் வந்து நாங்கள் இந்த வெள்ளாளி பிரதேசத்துக்கு நாங்கள் வந்து என்ன செய்யலாம், வேறு பிரதேசங்களுக்கு நாங்கள் வேறு சிட்டிகளுக்கு உடுப்படுக்க போகிறதையும் விட நம்மட ஒரு உறவு, நம்மட ஒரு பிரதேசத்தில் வந்து ஒரு ஆடையகத்தை அமைச்சிருக்காரு. அவருக்கு அங்கே வந்து நாங்கள் எங்களோட குறைஞ்ச விலையில வந்து நாங்கள் இந்த தரமான உடைகளை பெற்றுக்கொள்றது மூலம் அவரும் வளர்ச்சி அடைவார், அவருக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அதே போல் வந்து எங்களுடைய சமூகமும் வளர்ச்சி அடைஞ்சவர், நம்மளோட பிரதேசமும் ஒரு வளர்ந்த ஒரு பிரதேசமாக காணப்படும். வெள்ளாளி பிரதேசத்துக்கு நாங்களே வந்து இந்த கடைகளுக்கு வாரணையும் நம்மளோட பிரதேசத்தை கொஞ்சம் வளர்ச்சி அடைய செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். இங்கே தொப்பிகள் வந்து ஆஃபரில் போட்டிருக்கிறாங்க. பெண்கள் பிள்ளைகளுக்குரிய தொப்பிகள் வந்து போட்டிருக்காங்க, ஆண்களுக்குரிய தொப்பிகளும் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. அதே போல் வந்து கீழே இருக்கின்ற ஆடையும் வந்து ஆஃபருக்கு தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ இனி வேற போகிறது வந்து தமிழ் சிங்கள புத்தாண்டு வருது. அனைவரும் வாங்க, வந்து நம்மளோட ஆஃபரில் இருக்கிற உடுப்புகளை வந்து இங்கே மண்டில் இருக்கின்ற அயோத்தி ஆடையத்துக்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம். தரமான உடைகள் இருக்குது, குறைந்த விலையில வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் எந்த கடைக்கு போனாலும் வந்து என்ன செய்வோம், ஒரு ஆடை எடுத்தோம்னு சொன்னால் ஒன்று போட்டு பார்த்து அளவு எடுத்துட்டு தான் ஒரு ஆடை எடுப்போம். அதே போல் வந்து இங்கேயும் வந்து அப்படி தான் ஒரு செட்டப், இங்கே ஒரு ரூம் செட்டப் செஞ்சுருக்கிறாங்க. இங்கே வந்து உங்களுக்கு தேவையான ஆடைகளை வந்து போட்டு மாற்றிட்டு கழட்டி பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு ஒரு நிவர்த்தியான முறையில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. கண்ணாடி விக்கி இப்படி அழகா எப்படி இருக்க மாட்டதையும் பார்த்துக்கலாம். சரி, நாங்கள் இப்போ வந்து மண்டூரில் இருக்கின்ற மண்டூர் பிரதான வீதியில் இருக்கின்ற மக்கள் வங்கி அருகாமல் இருக்கின்ற அயோத்தி ஆடையத்தை வந்து நாங்கள் மேலுக்கு இருக்கிறது கீழே இருக்கிறது எல்லா ஆடையும் நாங்கள் உங்களுக்கு காட்டித்தோம். எப்படியான எப்படியான ஆடைகள் இருக்குன்றதையும் காட்டித்தோம். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்று செல்ல நான் உங்கள் ஆர்ஜே உதயன். நன்றி, வணக்கம்.